KOVUR Sundareswarar ஆலயம் சென்னையின் புறநகர் பகுதியான கோவூரில் அமைந்துள்ளது. இது ஒரு சிவன் ஆலயம் ஆகும். சென்னையில் போரூரிலிருந்து குன்றத்தூர் போகும் சாலையில் 5.5 கிலோமீட்டர் பயணம் செய்தால் KOVUR சுந்தரேஸ்வரர் ஆலயத்தை அடையலாம். சென்னையில் உள்ள நவகிரக கோயில்களில் இது புதன் ஸ்தலமாகும். இப்பொழுது இந்த கோயிலை புதுப்பிக்கும் பராமரிக்கும் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலின் வாசலில் இருக்கும் இந்த மைதானம் போன்ற இடத்தில்தான் 1985இல் வெளிவந்த SUPER STAR ரஜினிகாந்த் நடிக்க இயக்குனர் ராஜசேகர் இயக்கத்தில் எடுக்கப்பட்ட படிக்காதவன் திரைப்படத்தில் வரும் சொல்லி அடிப்பேன் அடி அடிச்சேன்னா நெத்தி அடிதான் அடி என்கிற பாடல் காட்சி முழுவதும் படமாக்கப்பட்டது. இந்த பாடலில் ரஜினி சார், அம்பிகா மேடம் நடன கலைஞர்களுடன் ஆடியிருப்பாங்க. திரு இளையராஜா அவர்களின் இசையில் வெளிவந்த இந்த பாடல் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த கோயிலின் முன் இருக்கும் மைதானம் போன்ற இடமும் இருபுறமும் வளர்ந்து நிற்கும் மரங்களும் ஒரு அற்புதமான அழகை கொடுக்கும். இந்த படிக்காதவன் திரைப்படத்திற்கு பின் அதே டைரக்டர் ராஜசேகர் அவர்களின் இயக்கத்தில் 1989ஆம் ஆண்டு ரிலீஸான ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் இடம்பெற்ற என்னோட ராசி நல்ல ராசி என்ற பாடலும் படமாக்கப்பட்டது. இளையராஜா அவர்களின் இந்த பாடலும் மக்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த பாடலிலும் ரஜினி அவர்கள் படிக்காதவன் படத்தில் வருவது போலவே வெள்ளை நிற ஆடையுடனே தோன்றுவார்.
மாப்பிள்ளை திரைப்படத்தில் என்னோட ராசி பாடலுக்கு முன்பாக ஸ்ரீவித்யா தன் மாப்பிள்ளையாகிய ரஜினியை வீழ்த்த மதுரை சொக்கன் எனும் சிலம்பாட்ட வீரனுடன் சூழ்ச்சியாக சிலம்பாட்ட போட்டியில் கலந்து கொள்ள செய்வார். ஆனால் மதுரை சொக்கனையும் ரஜினி வீழ்த்தி விடுவார். அந்த சண்டை காட்சியும் அதன் பின் வரும் என்னோட ராசி நல்ல ராசி பாடலும் இந்த KOVUR சுந்தரேஸ்வரர் ஆலயத்தின் முன்னாடி இருக்கும் இந்த பகுதியில் தான் முழுமையாக எடுத்திருப்பாங்க. மேலும் பொள்ளாச்சி கோபிசெட்டிப்பாளையங்களில் 1980 1990களில் எடுக்கப்பட்ட பல கிராமத்து படங்களில் கூட இந்த சென்னையில் உள்ள KOVUR சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலும் சில காட்சிகள் எடுத்து மேட்ச் செய்வார்கள். அப்பொழுதும் சரி இப்பொழுதும் சரி இங்கு இன்னும் பல படங்கள் எடுக்கப்பட்டு கொண்டிருந்தாலும் ரஜினி அவர்கள் நடித்த படிக்காதவன் படத்தில் வரும் சொல்லி அடிப்பேன் அடி என்ற பாடலும் மாப்பிள்ளை படத்தில் வரும் என்னோட ராசி நல்ல ராசி என்ற பாடல் காட்சிகளும் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. நன்றி, வணக்கம்.